வணக்கம், அருண் பிசியோதெரபிஸ்ட். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படிங்கிற திருக்குறள் அர்த்தம் என்னன்னா, ஒருத்தருக்கு உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான காரணம் என்ன, அந்த நோயினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத முழுமையா ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்தவாறான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் அந்த நோய் முழுமையாக குணமடையும் அப்படிங்கிறது 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்கார். ஸோ அதனால எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது பல்வேறு நிலைகளை செய்யக்கூடியது. அதாவது வந்த உடனே கொஸ்டின் செஷனுங்கிற சப்ஜெக்டிவ், அப்புறம் எக்ஸாமினேஷன், அப்புறம் அனாலிசிஸ், இதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் ஒரு முழுமையான ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம வர முடியும். சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செஷனில் வந்து உங்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிற டயக்னோசிஸ் வந்து சில சமயம் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ 1 or 2 times வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத வந்து முழுமையாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ட்ரீட்மெண்ட் சில சமயம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.